Lesson ninety A. Star signs are signs of the zodiac. Star signs are signs of the zodiac. ராசிகள். அஸ்ட்ராலஜி அப்படின்னா அர்த்தம் ஜோதிடம்னு அர்த்தம். அஸ்ட்ராலஜர் இதனுடைய பொருள் ஜோதிடர் அல்லது ஜோசி ஜோசியம் சொல்லுபவர். பலர் ஜோதிடத்தில் நம்பிக்கை கொண்டுள்ளனர். சிலர் அது மூட நம்பிக்கை என்று அதில் நம்பிக்கை கொண்டிருக்கவில்லை, நம்பிக்கை கொள்வது இல்லை. பலர் ஜோதிடத்தில் அல்லது ஜோசியத்தில் நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். சிலர் அது மூட நம்பிக்கை என்று அதில் நம்பிக்கை கொள்வது இல்லை. ஒருவரது பிறந்த தேதி அவரது ராசியை கணிக்கின்றது. ஒருவரது பிறந்த தேதி அவருடைய ராசியை கணிக்கின்றது என்று ஜோதிடம் கூறுகின்றது. அந்த ராசி அவருடைய ஆளுமையை, அதாவது பர்சனாலிட்டி, நிர்ணயிப்பதாக கூறப்படுகிறது, நம்பப்படுகிறது. இந்த ராசியை பயன்படுத்தி ஜோதிடர்கள் ஒருவருடைய எதிர்காலத்தை கணிக்க முற்படுகின்றனர். ஒருவருடைய பிறந்த தேதி, அதாவது டேட் ஆஃப் பர்த், அவரது ராசியை, அவருடைய ஸ்டார் சைன்ஸ் அந்த ராசியை கணிக்கிறது என்று ஜோதிடம் கூறுகின்றது. அந்த ராசி அவருடைய ஆளுமையை நிர்ணயிப்பதாக நம்பப்படுகின்றது. இந்த ராசியை பயன்படுத்தி ஜோதிடர்கள் ஒருவருடைய எதிர்காலத்தை கணிக்க முற்படுகின்றனர். ஸ்டார் சைன்ஸ் ராசிகளின் வகை வகைகள். Various kinds of star signs, ராசிகளின் வகைகள். ஒன்று மேஷம், ஏரிஸ். ரெண்டு விருஷபம், டாரஸ். மூன்று மிதுனம் மிதுனம் ஜெமினி. நான்கு கடகம், கேன்சர். அஞ்சு சிம்ம ராசி, லியோ. ஆறு கன்னி ராசி, வெர்கோ வேர்கோ. ஏழு துலாம், லிப்ரா. எட்டு விருச்சிகம், ஸ்கார்பியோ. ஒன்பது தனுஷ், சாஜிட்டாரியஸ் சாஜிட்டாரியஸ். பத்து மகரம், கேப்ரிகான். பதினொன்று கும்பம், ஆக்வாரியஸ். பன்னெண்டு மீனம், பிசஸ். ஒன்று மேஷம், ஏரிஸ். ரெண்டு விருஷபம், டாரஸ். மூன்று மிதுனம், ஜெமினி. கடகம், கேன்சர். சிம்ம ராசி, லியோ. கன்னி ராசி, வேர்கோ. ஏழு துலாம், லிப்ரா. எட்டு விருச்சிகம், ஸ்கார்பியோ. ஒன்பது தனுஷ், சாஜிட்டாரஸ் சாஜிட்டாரியஸ் சாஜிட்டாரியஸ். பத்து மகரம், கேப்ரிகான்.
பதினொன்று கும்பம், அக்வாரியஸ். பன்னெண்டு மீனம், பிசிஸ். வாணி, வாணிக்கும் ராணிக்கும் இடையில் ஒரு கான்வர்சேஷன். வாணி ராணி இவர்களுக்கு இடையே ஒரு உரையாடல் ராசிகளை பற்றி. Vani, what's your date of birth Rani? What's your date of birth Rani? Rani, உன்னுடைய பிறந்த தேதி என்ன? What's your date of birth Rani? Rani, உன்னுடைய பிறந்த தேதி என்ன? Rani, tenth October two thousand fourteen. Tenth October two thousand fourteen. Rani பதில் சொல்கிறான், ரெண்டாயிரத்தி பதினாலு அக்டோபர் பத்து. ரெண்டாயிரத்தி பதினாலு அக்டோபர் பத்து. Vani, what star what star sign are you? What star sign are you? அல்லது what's your star sign? What's your star sign? Vani, உன்னுடைய ராசி என்ன? நீ என்ன ராசியில் பிறந்தாய்? உன்னுடைய ராசி என்ன அல்லது நீ என்ன ராசியில் பிறந்தாய்? அதுக்கு ராணி பதில் சொல்கிறாங்க, I am a Leo. I am a Leo. I am a Leo. Rani, என் ராசி சிம்ம ராசி. என்னுடைய ராசி சிம்ம ராசி. What's your date of birth Rani? Tenth October two thousand fourteen. What star sign are you? Or what's your star sign? I am a Leo. I am a Leo. A ஏ அ அந்த ராசிக்கு முன்னாடி ஏ என்ற வார்த்தையை போடணும் கண்டிப்பாக.